S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. தட்டியங்காட்டுல நடக்கக்கூடிய போர்ல திடீர்னு ஒரு சத்தம் வருது. அப்போ கருங்கைவாணன் திரும்பி பாக்குறாரு அதிர்ச்சியோட. அந்த சமயத்துல தலை வெட்டப்பட்ட நிலையில சாக்கலைவன் சரிஞ்சு கிடக்கிறத பார்த்து கருங்கைவாணன் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம், இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். போர்க்களத்துல இருந்து முரசினுடைய ஓசையை கேட்டதுமே இகழிக்கிழவன் விளக்க ஊதி அணைக்கிறாரு. கொம்பனும் கொம்மையும் இன்னைக்கு உதவாம போனது அவருக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்துச்சு. பரம்பு வீரர்கள் காணவர்களுக்கு அளித்த வாக்குப்படி தட்டியங்காட்டுல யானை போர் நடக்கிறத தவிர்த்திருந்தாங்க. சமவெளியில இருக்கிறவங்க யானைக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி முறையையும் போர்ல ஈடுபடுத்தக்கூடிய முறையையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா மலை மக்களினுடைய ஆற்றல் அளவிட முடியாதது அப்படின்னு தான் சொல்லணும். சமவெளி மனிதர்கள் யானைய பழக்கிறது எப்படி அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டவங்க. ஆனா மலை மக்கள் அப்படிங்கிறவங்க யானையோட பழக்க வழக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க. அதுவும் பரம்புலதான் யானையுடனான ஆதி மொழியை உருவாக்குன தந்தமுத்துக்காரர்கள் இருக்காங்க. அவங்க யானையை கை கொள்ளக்கூடிய முறைய யாராலுமே நினைச்சு பார்க்கவே முடியாது. இன்னைக்கு யானை போர் நடந்திருந்துச்சு அப்படின்னா வேந்தர் படை பேரழிவை சந்திச்சிருக்கும். எந்த ஒரு படையிலையும் பெரும் வலிமை கொண்டது அப்படின்னா யானை படை மட்டும்தான். அப்படி அது கடுமையா தாக்கப்படும் போது மொத்த படையினுடைய மனநிலையும் பெரும் பாதிப்புக்குள்ளாகும். யானை படை வீழ்ச்சியை சந்திச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மத்த படைப்பிரிவுகளால வலிமையான ஆற்றலை வெளிப்படுத்தி முன்னேறிவிடவே முடியாது. பரம்புக்கு இருந்த மிகச்சிறந்த வாய்ப்பு எதிரியினுடைய யானை படைய நிலைகுலைய செய்யறது தான். ஆனா காணவர்களுக்கு கொடுத்த வாக்கின்படி பரம்பு இன்னைக்கு யானை படையின் மீதான தாக்குதலை முழு முற்றா தவிர்த்திருந்துச்சு. அதுக்கு கைமாறு செய்யற மாதிரி காற்றோ இல்ல காற்றையோ இன்னைக்கு வீசவே இல்லை. காற்றும் காற்றையும் வீசாததால இகழிக்கிழவன் ரொம்ப கவலைப்பட்டாரு. பாரி கிட்ட சொல்ல அவருக்கு வார்த்தையே இல்ல. கைகளை விரிச்சு காட்டி ஏதோ சொல்ல வந்தாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட பாரி, இயற்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது, நாளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி குதிரையில ஏறினாரு. இரளிமேட்டினுடைய குகைக்குள்ள கொஞ்சம் கீழே வேங்கை மரத்தின் அடிவாரத்துல பாட்டாபிரை மாதிரி அமைப்பு கொண்ட பெரும் திட்டுகள் இருந்துச்சு. அங்கதான் இரவு பகலா போர் பற்றிய பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்றைய போரை பத்தியும் நாளைய தாக்குதல் பத்தியும் பேசுறதுக்காக எல்லாருமே காத்திருந்தாங்க. அங்கங்க பந்தங்கள் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. மருத்துவ கூடாரங்கள்ல காயம் பட்டிருந்தவங்களுக்கான மருத்துவம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
முரியனாசான் எத்தனையோ மருத்துவர்களோட தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. முதுவேலன் நாளைய போருக்கான ஆயுதங்களை பிரித்து கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. குகைக்குள்ள இருந்து ஆயுதங்கள் வெளியே போய்கிட்டே இருந்துச்சு. மத்தவங்க அவங்க அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முடியனும் தேக்கனும் வேங்கை மரத்திட்டினுடைய இடது புறத்துல உட்கார்ந்திருந்தாங்க. அதுக்கு நேர் எதிரா வாரிக்கையனும் கபிலரும் உட்கார்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா வேட்டூர் பழையனும் கூழையனும் உட்கார்ந்திருந்தாங்க. இரவாதன், உதிரன், ஈங்கையன் இவங்க எல்லாரும் வீரர்களோட நாகக்கரட்டுலையும் மருத்துவ கூடாரங்கள்லயும் இருந்தாங்க. பாரியும் காலம்பனும் இன்னும் அந்த இடத்துக்கு வந்து சேராம இருந்தாங்க. அவங்களுடைய வரவுக்காக தான் அந்த மரத்தடியில எல்லாருமே காத்திருந்தாங்க. பாரி வேங்கை மரத்திட்டுக்கு வந்ததும் பேச்சுவார்த்தை தொடங்குச்சு. கொஞ்சம் கோபத்தோட வேட்டூர் பழையன் பேசினாரு. யானை போரை தவிர்க்கும் வாக்கை நாம் காணவர்களுக்கு கொடுத்திருக்க கூடாது. எதிரிகள் ஆடுகள் மாதிரி யானைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருந்தாங்க. நம்மளுடைய தாக்குதல் இன்னைக்கு யானை படையில இருந்திருந்துச்சுன்னா எதிரிகள் நிலை குலைஞ்சிருப்பாங்க. நாம மிக சிறந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டோம் பாரி அப்படின்னு சொன்னாரு. வேட்டூர் பழையனினுடைய கவலை எல்லாருக்குமே புரிஞ்சது. இன்னைக்கு எதிரிகளோட யானை படை தாக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவங்களோட படையின் கட்டுக்கோப்புகள் மொத்தமா சீர்குலைஞ்சிருக்கும். ஆனா எதுவுமே இன்னைக்கு நடக்கல. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பரம்பு வீரர்கள் கடுமையா போர் நடத்தினாலும் முன்புற படையணியின் ஒரு பகுதியை மட்டும்தான் அழித்தொழிக்க முடிஞ்சது. இந்த எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் வேட்டூர் பழையனினுடைய சொல்லும் இருந்துச்சு. வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை பார்த்து கொடுத்த வாக்குக்காக வருத்தப்படுறது கோழைத்தனம் இல்லையா அப்படின்னு பாரி கேட்டாரு. எனக்கு புரிகிறது பாரி, ஆனா மூவேந்தர்களோட பெரும் படைக்கு எதிரா போர்க்களத்துல நின்னுட்டு இருக்கிற நமக்கு நாமே சிக்கலை உருவாக்கிக்கிறது எந்த வகையில அறிவார்ந்த செயல்? நீயே சொல்லு பாரி. அறிவு அப்படிங்கிறது ஆசையை வச்சு அளக்கப்படுறது கிடையாது. வெற்றியின் மீது ஆசை கொண்டு கொடுத்த வாக்கு அளக்க முயற்சி பண்றீங்க அப்படின்னு பாரி சொன்னாரு. இல்லை பாரி, நான் வெறும் ஆசையின் பொருட்டு இதை சொல்லல. போர் எவ்வளவு சீக்கிரமா முடிக்கப்பட வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரமா இதை முடிக்கணும். நாம யாரு அப்படிங்கிறத எதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள அழிக்கணும் பாரி. அவங்க கிட்ட எத்தனையோ வீரர்களை கொண்ட படை இருக்கு அப்படிங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. ஆனா மையூர் கிழார் அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கான். அவனை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது பாரி. அவன் சொன்ன குறிப்பை வச்சுதான் மயிலாவுக்கான நிறைசூழ் விழாவை தெரிஞ்சு எதிரிகள் தாக்குதல் தொடுத்திருக்காங்க. நம்ம மேல எப்பெல்லாம் எதிரிக்கு பயம் வருதோ அப்பெல்லாம் அந்த பயத்தை அவனால கலைக்க முடியும் பாரி. அதுதான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு வேட்டூர் பழையன் சொன்னாரு. வேட்டூர் பழையன் இதெல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியானதுக்கு அப்புறமா பாரி கேட்டாரு, சரி இப்போ நீங்களே சொல்லுங்க, மையூர் கிழாருக்கு தட்டியங்காட்டு போர் நிலத்தை பத்தி தெரியுமா?
எனக்கே தெரியாதே, அவனுக்கு எப்படி தெரியும்? சரி, அவனுக்கு காணவர்களை தெரியுமா? வாய்ப்பே இல்லை பாரி. கொம்மனும் கொம்மையும் பத்தி தெரியுமா? தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லைன்னு தான் நினைக்கிறேன் பாரி. மெய் கவசத்தையும் மூவிலை வேலை பத்தியும் தெரியுமா? அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அப்புறம் ஏன் அவனை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்க? இது எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறது பெருசு இல்ல பாரி. ஆனா அவன் தெரிஞ்சு வச்சிருக்கிறது இது எல்லாத்தையும் விட முக்கியமானது. அதைத்தான் நான் சொல்றேன். அப்படி அவன் எதைத்தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு வேகமா கேட்டாரு தேக்கன். மையூர் கிழாருக்கு பாரிய பத்தி நல்லா தெரியும். வேட்டூர் பழையன் இப்படி சொன்னது யாருமே எதிர்பார்க்காததா இருந்துச்சு. பரம்பினுடைய மரபுகளை தெரிஞ்சுக்கிட்டவன் அவன். இங்க இருக்கிற ஒவ்வொரு குடிகளினுடைய வீரத்தை பத்தியும் அவனுக்கு தெரியும். எதிரியோட கூடாரத்துல பாரிய பத்தி தெரிஞ்சுக்கிட்டவன் மையூர் கிழார் மட்டும்தான். அவனை பத்தி நாம பதற்றப்பட வேண்டாமே, அவன் போர்க்களம் புகும் நாளுக்காக நாம காத்திருப்போம் அப்படின்னு முடியன் சொன்னாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துலதான் இரவாதனும் உதிரனும் ஈங்கையனும் வந்து சேர்ந்தாங்க. அப்போ முடியன் சொன்னாரு, நாளைக்கு அவங்க குதிரைகளை முன்பாய்ச்சல ஈடுபடுத்த மாட்டாங்க. நின்ன இடத்துலயே குதிரைப்படை நின்னுக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அப்படி செஞ்சாங்கன்னா நம்மளால ரொம்ப தூரம் உள்ள போக முடியாது. நம்மளோட தரப்புல இழப்பு அதிகமாயிரும். அதுல ஒரு பயனும் இருக்காது அப்படின்னு வேட்டூர் பழையன் சொன்னாரு. அப்போ தேக்கன், அது மட்டும் இல்ல, காற்றும் காற்றையும் வீசினாலும் குதிரைப்படையினுடைய வலிமையை குறைக்காம நம்மளால மூஞ்சல நெருங்க முடியாது. வேற என்னதான் வழி அப்படின்னு எல்லாருமே சிந்தனையில மூழ்கி இருந்தாங்க. எதிரிகள் தங்களுடைய படைய மூணு நிலைகள்ல வச்சிருக்காங்க. அதுல முதல் நிலையில நிற்கக்கூடிய படையில பாதி குதிரைகளைத்தான் இன்னைக்கு வீழ்த்த முடிஞ்சது. ஈக்கி மணலால குழம்பு கிளிப்பட்ட குதிரைகள் திரும்பவும் போர்க்களம் வரணும் அப்படின்னா ஒரு மாசம் ஆகும். ஆனா மீதம் இருக்கக்கூடிய குதிரைகளை விலக்கி உள்ள போறது சாதாரண செயல் கிடையாது. சரியான உத்தியால மட்டும்தான் அதை செய்ய முடியும். ரொம்ப நேரம் சிந்தனைக்கு அப்புறமா தேக்கன் சொன்னாரு, ஓங்கலத்தை பயன்படுத்துறதுதான் ஒரே வழி இதுக்கு. சட்டுன்னு முடியனை பாக்குறான் இரவாதன். அவனுடைய பார்வையில மகிழ்ச்சி மின்னுச்சு. அப்படி பயன்படுத்துறது முறையா? போர் விதி அதை அனுமதிக்குமா அப்படின்னு முடியன் கேட்டாரு. கபிலர் நிலைமான் கோல் சொல்லியா இருக்கும்போது நாம எப்படி போர் விதியை மீறுவோம்? ஓங்கலத்தை பயன்படுத்துறதுல தவறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு வாரிக்கையன் சொன்னாரு. பேச்சுக்கு நடுவுல நம்மள ஏன் உள்ள இழுக்கிறாங்க அப்படின்னு கபிலருக்கு புரியவே இல்லை. ஆனா வாரிக்கையனுடைய பேச்சுல ஏதோ ஒரு முடிச்சு இருக்கிறது மட்டும் கபிலருக்கு நல்லா புரிஞ்சுது. வேங்கை மரத்திட்டுல கூடியிருந்தவங்க பேச்சு முடிஞ்சு கலைஞ்சு போனாங்க. தூங்குறதுக்காக ஆறாவது குகையை நோக்கி போனாரு பாரி. பாரி போன கொஞ்ச நேரத்துல அந்த குகையை நோக்கி உதிரன் போறான். பாரி தங்கக்கூடிய குகைய தினமும் தளபதி ஒருவன் பாதுகாத்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறது முடியனினுடைய உத்தரவா இருந்துச்சு.
இங்க இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் அதே சமயத்துல அங்க குலசேகர பாண்டியனினுடைய கூடாரத்துக்கு உதியஞ்சேரல், செங்கனச்சோழன், சோழவேலன், பொதியவர்ப்பன் இந்த நாலு பேருமே வந்து சேர்ந்தாங்க. சாக்கலைவனினுடைய இறுதி சடங்குக்காக போயிருந்தாரு கருங்கைவாணன். அவரோட அமைச்சர்கள் மூணு பேரும் போயிருந்தாங்க. விசாரணைக்காக மையூர் கிழார வர சொல்லி இருந்தாரு குலசேகர பாண்டியன். அரச படைகள் பல வகைப்படுதுங்க. பல வருஷங்களா நாள் தவறாம ஆயுத பயிற்சியில ஈடுபட்டு எந்த நிமிஷமும் போர்க்களம் போறதுக்கு தகுதி கொண்ட படையத்தான் மூலப்படை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா காலங்கள்லயும் அரசனினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய படை இந்த மூலப்படை ஒண்ணு மட்டும்தான். எல்லா வகையான ஆயுத பயிற்சிகளும் இடைவிடாம கொடுக்கப்படுறதால இந்த படையினுடைய வீரர்களே போர்க்களத்துல வலிமையான தாக்குதலை நடத்தக்கூடியவர்களா இருந்தாங்க. மூலப்படைக்கு அடுத்தபடியா வலிமை வாய்ந்த படை அப்படின்னா உரிமை படைதான். உரிமைப்படை வீரர்களுக்கு மானியமும் உண்பளமும் எல்லா காலங்கள்லயும் கொடுக்கப்படுது. அதை வாங்கிட்டு ஆயுத பயிற்சியில தொடர்ந்து ஈடுபடுவாங்க. உரிமை படையில இருக்கிறவங்க ஒரே இடத்துல அந்த பயிற்சியை மட்டும் எடுத்துக்கிறவங்க கிடையாது. பல இடங்கள்ல இருந்து வேற வேற வேலையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. போருக்கான ஆணை வந்துருச்சு அப்படின்னா அரசனுக்காக போர்க்களத்துக்கு போவாங்க. அவங்களத்தான் உரிமை படை அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கூலி வாங்கிட்டு அரசனுக்காக போரிடுறவங்களை கூலிப்படை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த எல்லா படைகளுமே போர்க்களத்துல ஆயுதம் ஏந்தக்கூடிய படையணிகள் தான். ஆனா போர்க்களம் மட்டும் இல்லாம எல்லா காலங்கள்லயும் அரசனினுடைய பாதுகாப்புக்கு அப்படின்னு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய படை தான் அகப்படை. இந்த படை பார்த்தோம் அப்படின்னா அரண்மனையில அரச பாதுகாப்பின் பொருட்டு பல்வேறு விதிமுறைகளை கடைபிடிக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. அரண்மனைக்குள்ள ஆயுதங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை யார் யாருக்கானது அப்படிங்கறதுல தொடங்கி அரசன் கிட்ட பேசும்போது யார் யார் எவ்வளவு இடைவெளியில நின்னு பேசணும் அப்படிங்கிறது வரைக்கும் இந்த படையால தான் வரையறுக்கப்பட்டிருந்துச்சு. அரசனுக்கு அப்படின்னு அணுக்க காவலர்கள் அப்படின்னு ரெண்டு பேர் எப்பவுமே கூட இருப்பாங்க. அதே மாதிரி மெய்காவலர்கள் ஆறு பேர் இருப்பாங்க. அவங்க எதுக்காக அப்படின்னா அரசருக்கும் அடுத்தவருக்கும் இடைநிலையில குறுக்கிடாத தன்மையில நிப்பாங்க. அதே மாதிரி ஆபத்துதவிகள் அப்படின்னு இருபத்தஞ்சு பேர் அரசர் இருக்கக்கூடிய அவைக்குள்ள எப்பவுமே இருப்பாங்க. இது எல்லாமே அரங்குக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்பாடு. ஆனா இந்த வடிவங்கள் மூவேந்தர்களினுடைய அரண்மனையில ஒரு சில மாறுபாடுகளை கொண்டிருக்கும். பாண்டியனினுடைய மெய்காப்பாளர்கள் ஆபத்துதவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே சோழனினுடைய மெய்காப்பாளர்களை வேளப்படையினர் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரனினுடைய மெய்காப்பாளர்களை காக்கு வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பேர் தான் வேற மாதிரி இருக்குமே தவிர அகப்படையினுடைய அடிப்படை பணிகள்ல மாறுபாடு எதுவுமே இருக்காது. மூஞ்சல் உருவாக்கப்பட்டதுமே அந்த நகருக்கு அப்படின்னு தனித்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவைப்பட்டுச்சு. கடல் போல பறந்து கிடக்கக்கூடிய படை வீரர்களுக்கு நடுவுல பெருவேந்தர்கள் மூணு பேர் தங்கி இருக்காங்க. அதனால ரொம்ப கட்டுப்பாடுகளை உருவாக்க வேண்டியிருந்துச்சு. அமைச்சர்கள் மூணு பேரும் பேசி மூஞ்சலுக்கான அகப்படை ஒண்ண உருவாக்கி இருந்தாங்க. ஐந்து நிலை பிரிவுகளை கொண்ட அகப்படையினுடைய கட்டுப்பாட்டுல தான் மூஞ்சல் இப்போ இருக்கு.
மூஞ்சலினுடைய அரண்களை பாதுகாத்து நிக்கிறது முதல் நிலைப்படை. மூஞ்சலினுடைய வீதிகளை பாதுகாத்து நிக்கிறது இரண்டாம் நிலைப்படை. மூஞ்சலுக்குள்ள இருக்கக்கூடிய தனித்தனி கூடாரங்களை பாதுகாக்கிறது மூன்றாம் நிலைப்படை. அரசர்களை சுத்தி நிற்கக்கூடிய மெய்க்காவலர்கள் நான்காம் நிலைப்படையா இருந்தாங்க. அணுக்க காவலர்கள் ஐந்தாம் நிலைப்படையா இருந்தாங்க. இப்போ விசாரணைக்காக குலசேகர பாண்டியன் மையூர் கிழார வரவழைச்சிருந்தாரு. வரவழைக்கப்பட்ட மையூர் கிழார் முதல் மூணு நிலைகள்ல இருக்கக்கூடிய காவலர்களை கடந்து கூடாரத்துக்குள்ள நுழைகிறதே பெரும்பாடா இருந்துச்சு. பேரரசர்கள் மூணு பேரும் அரச குடும்பத்தினர்களான சோழவேலன், பொதியவர்ப்பன், அதுக்கப்புறமா மகா சாமந்தனா இருக்கக்கூடிய கருங்கைவாணன், இந்த ஆறு பேர் மட்டும்தான் மூஞ்சலுக்குள்ள எந்நேரமும் நுழையக்கூடியவர்களா இருந்தாங்க. இதுல மூவேந்தர்கள் மட்டுமே எந்தவித ஆயுதமும் வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை கொண்டவர்களா இருந்தாங்க. ஈர்வாளையும் உடைவாளையும் வச்சுக்கலாம், மெய்க்கவசம் போட்டுக்கலாம். ஆனா கருங்கைவாணன் மெய்க்கவசம் போடக்கூடாது, குருவாள் மட்டும்தான் வச்சுக்கலாம். இதை தவிர மூஞ்சலுக்குள்ள வர்றதுக்கு அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு தனியா ஒரு அடையாள வில்லை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி அடையாள வில்லை வச்சிருக்கிறவங்க விசாரணை இல்லாம உள்ள அனுமதிக்கப்படுறாங்க. அடையாள வில்லை இல்லாம அழைக்கப்பட்டு உள்ள வரக்கூடிய யாருமே முழுமையான சோதனைக்கு அப்புறமா தான் பேரரசர்களினுடைய கூடாரங்களுக்குள்ள அனுமதிக்கப்படுறாங்க. உடல் அசைவற்ற மொழிகளை பேச அனுமதிக்கப்படக்கூடிய அவங்க ஒரு நிமிஷத்துல மெய்க்காவலர்களால வாள் கொண்டு தலை சீவப்படக்கூடிய இடைவெளியில தான் நிக்க வைக்கப்படுறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு நிறுத்தப்பட்டார் மையூர்கழார். பாண்டிய பேரரசினுடைய அரண்மனைக்குள்ள நுழையும் போது கூட அவர் இவ்வளவு நெருக்கடியான சோதனைகளை சந்திச்சதே கிடையாது. ஆனா மூவேந்தர்கள் ஒன்னா இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கறதால கடுமையான சோதனை இருந்துச்சு. இந்த இடத்துல மூஞ்சல அமைக்கலாம் அப்படின்னு சொன்னதே மையூர் கிழார் தான். ஆனா அவர்கிட்ட நீதானே இந்த இடத்தை பத்தி சொன்ன அப்படின்னு பேரரசர் ஒருவேளை கேட்டா அதுக்கெல்லாம் அவர் சட்டுன்னு தலையசைச்சிட முடியாது. அவர் எப்படியெல்லாம் பேசணும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா சந்தேகம் உருவாக்கக்கூடிய அசைவுகள் எந்த விளைவையும் ஏற்படுத்தும். அவருக்கு பின்னால நிற்கக்கூடிய மெய்க்காவலர்களினுடைய வாழ்நீளத்தையும் சேர்த்தே அவர்கிட்ட சொல்லி அனுப்பியிருந்தாங்க. மூஞ்சலுக்குள்ள வர சொல்லி அழைப்பு வந்த போதே மையூர் கிழாருக்கு பதற்றம் அதிகமாயிருந்துச்சு. ஏன் அப்படின்னா முதல் நாள் போர்ல வேந்தர்களுடைய தரப்புல பேரிழப்பு நேர்ந்திருக்கு. போர் நிலத்தை பத்தி முழுமையான செய்திகள் தெரியாததால இழப்புகள் அதிகமாயிருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. உள்ளுக்குள்ள ரொம்ப பயத்தோட வந்து நின்னாரு மையூர்கிழார். உண்மையிலேயே தட்டியங்காட்டை பத்தி வெங்கல் நாட்டு மக்கள் யாருக்குமே எதுவுமே தெரியாது. அந்த பாழ் நிலத்துல போர்க்களத்தை தீர்மானிச்சதே பெரும் தவறு, இதை எப்படி வேந்தர்கிட்ட சொல்ல முடியும் அப்படிங்கிற குழப்பத்தோட வந்தவருக்கு அகப்படையினருடைய கெடுபிடிகள் மேலும் பதற்றத்தை உருவாக்குச்சு. பேரரசர்கள் இருந்த அவைய பணிந்து வணங்கி தலை தாழ்த்தியபடி நின்னாரு மையூர்கிழார். இன்று பாரி போர்க்களம் புகுந்தானா அப்படின்னு குலசேகர பாண்டியன் கேட்டாரு.
கேள்வி மையூர் கிழார கொஞ்சம் இளைப்பாற வச்சது. ஏன் அப்படின்னா அவர் பயப்பட்ட மாதிரி எந்த கேள்விகளுமே குலசேகர பாண்டியன் கேட்கல. சிக்கல் இல்லாத கேள்வியத்தான் அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. தெளிவான குரல்ல சொன்னாரு, பாரி வரவில்லை பேரரசே. அப்படியென்றால் அவன் எங்கு இருந்தான்? நாகக்கரட்டின் மேல்தான் இருந்திருக்க வேண்டும். அங்கிருந்துதான் கொம்போசைகள் எழுப்பப்பட்டு தாக்குதலுக்கு வழிகாட்டப்பட்டது. சரி, அவன் எப்போது போர்க்களம் புக வாய்ப்பிருக்கிறது? குடியாசானும் குடிமுடியனும் இருக்கும் வரை பரம்பின் குடித்தலைவன் தன்னுடைய மண்ணை விட்டு வெளியேறி வரமாட்டான் பேரரசே. குடியாசான் யார்? தளபதி சாக்கலைவனை கொன்றவன்தான். இன்று போர்க்களத்தில் ஈட்டி எறிந்து யானையை வீழ்த்தியது குடிமுடியன்தான் அப்படின்னு உதியஞ்சேரல் சொன்னாரு. இந்த சமயத்துலதான் கருங்கைவாணன் உள்ள வர்றாரு. கருங்கைவாணனோடு தளபதி நாலு பேரும் வந்தாங்க. பேரரசர்களை வணங்கி விட்டு இருக்கையில உட்கார்றாரு கருங்கைவாணன். தளபதிகள் நாலு பேரும் எதிர்ப்புறமா நின்னுகிட்டு இருந்தாங்க. மெய் கவசங்களோ ஆயுதங்களோ அவங்க கிட்ட எதுவுமே இல்ல. போர்க்களத்துல ஏற்படக்கூடிய மரணங்களை அவையில பேசக்கூடாது. நடந்த தாக்குதலை பத்தியும் நடக்க வேண்டிய தாக்குதலை பத்தியும் தான் பேசணும். அதனால சாக்கலைவனினுடைய மரணத்தை பத்திய பேச்சு அவையில வரவே இல்ல. சரி, பரம்பினர் ஏன் யானை போருக்கு வர மறுத்தார்கள் அப்படின்னு குலசேகர பாண்டியன் கேட்டாரு. தெரியவில்லை பேரரசே. யானை போரில் நாம் அவர்களை வீழ்த்துவது கடினம். அதனால் அவர்கள் வர மறுத்தது நல்ல செய்திதான் அப்படின்னு மையூர்கிழார் சொன்னாரு. சாக்கலைவனினுடைய இறுதி சடங்க நடத்தின வெறியோடு வந்து உட்கார்ந்த கருங்கைவாணனுக்கு மையூர்கிழார் சொன்னது மேலும் வெறியூட்டுச்சு. உட்கார்ந்திருந்த ஐந்து பேருக்கும் அவருடைய பதில் அதிர்ச்சியை தான் கொடுத்துச்சு. நம்மிடம் இருப்பதில் பத்தில் ஒரு பங்கு யானைகள் கூட பரம்பன் தரப்பில் இருக்காது என்பதை நீங்கள் அறிவீர்களா அப்படின்னு பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த யானைப்படை தளபதி உச்சங்காரி கேட்டான். எண்ணிக்கையில் என்ன இருக்கிறது தளபதியாரே அப்படின்னு மையூர்கிழார் நிறுத்திக்கிட்டாரு. கருங்கைவாணனுக்கு திரும்பவும் அது எரிச்சலூட்டக்கூடிய விடையா இருந்துச்சு. அவங்க கிட்ட இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்தாலும் யானைகள் யானைகள் தானே அப்படின்னு சோழவேளன் கேட்டாரு. இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு மையூர்கிழாருக்கு தெரியும். ஆனா எப்படி சொல்றது அப்படிங்கிறது தான் அவருக்கு புரியவே இல்லை. கொஞ்சம் அமைதியா இருந்தாரு. ஏன் அமைதியாக நிற்கிறீர் அப்படின்னு சோழவேளன் கேட்டாரு. நம்முடைய குதிரைகள் ஏன் ஓட முடியாமல் தேங்கி நின்றன? அவர்களின் குதிரைகள் எப்படி நாள் முழுவதும் ஓடின? இருவரிடமும் இருந்தவை குதிரைகள் தானே. கூர்மணல் குத்தி கிழிக்க முடியாதபடி அவர்களின் குதிரைகளுக்கு குழம்பு குறடு அமைக்கப்பட்டிருக்கிறது. நம் குதிரைகளின் குழம்பு குறடுகள் அதற்கு ஏற்ற வடிவில் இல்லை. அதனால் நம் குதிரைகள் தொடர்ந்து ஓட முடியாமல் தேங்கிவிட்டன அப்படின்னு குதிரைப்படை தளபதி உருமன் கொடி சொன்னான்.
நம் குதிரைகளுக்கும் அதே மாதிரி குழம்பு குருடுகள் இருந்திருந்தாலும் நாள் முழுவதும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்திருக்குமா அப்படின்னு மையூர் கிழார் கேட்டாரு. எதிர்பாராத கேள்வியா இருந்துச்சு. பேரரசர்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய உரையாடல் இது. எதிரியோட தரப்புல சொல்லிக்கிற மாதிரி எந்த விதமான இழப்பும் ஏற்படல. ஆனா நம்மளுடைய தரப்புல வாள்படை தளபதியை இழந்திருக்கிறோம். இந்த பின்னணியில அவையில பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் ரொம்ப கவனத்தோட பேசணும் அப்படிங்கிற விழிப்போட இருந்தாங்க தளபதிகள் எல்லாருமே. மையூர் கிழாரினுடைய கேள்விக்கு சட்டுன்னு விடை சொல்ல முடியாத நிலை இருந்துச்சு. அவையில அமைதிதான் நிலவுச்சு. இவன் என்னத்த சொல்ல வர்றான் அப்படின்னு கூர்ந்து கவனித்தபடியே இருந்தாரு கருங்கைவாணன். தரையில் இருக்கும் குதிரைகளை விட மலையில் இருக்கும் குதிரைகளுக்கு ஆற்றல் அதிகம் என சொல்ல வருகிறீரா அப்படின்னு உருமன் கொடி கேட்டான். அப்போ மையூர்கிழார் சொன்னாரு, இல்லை, போர்க்குதிரை என்றாலும் ஆண் குதிரை சிறுநீர் கழிக்க வேண்டுமென்றால் நின்றுவிடும். அதனால்தான் எதிரிகள் ஆண் குதிரைகளை போரில் பயன்படுத்துவதில்லை. ஒரு நிமிஷம் உருமன் கொடி ஆடி போனாரு. இப்படி ஒரு காரணத்தை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஆண் குதிரைகளோட ஆற்றலை தெரிஞ்சுதான் அதை நாம முன்களப்படையில பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம நாள் முழுவதும் குதிரைகள் களத்துல நிற்க வேண்டிய தேவை இருக்கிறதால காலையிலேயே நல்லா நீர் குடிக்க விட்டுதான் களத்துக்கு கொண்டு வரோம். நம்மளுடைய தேர்வும் முன்னேற்பாடுகளுமே போர்க்கள செயல்பாட்டுக்கு எதிரானதா அப்படின்னு பேச்சில்லாம நின்னா உருமன் கொடி. தலை குனிந்து பேச தொடங்கிய மையூர் கிழாரினுடைய குரல் தளபதிகளை தலை குனிந்து நிற்க வச்சுது. அப்போ மையூர் கிழார் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி நடந்த போர்கள்ல பரம்பு வீரர்கள் யாருமே மெய்க்கவசம் அணிஞ்சது கிடையாது. இந்த போர்ல வீரர்கள் எல்லாருமே மெய்க்கவசம் அணிஞ்சிருக்காங்க. நாம அணியக்கூடிய இரும்பாலான மெய்க்கவசத்தை விட பல மடங்கு எடை குறைவானதாகவும் ஆயுதங்களால அவ்வளவு சீக்கிரம் உள்ள நுழைய முடியாததாகவும் இருக்கு. முன்கூட்டியே எப்படி இவ்வளவு ஏற்பாடுகளை செய்தார்கள் அப்படின்னு உதியஞ்சேரல் கேட்டான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பரம்பு வீரர்கள் போர் அப்படின்னு வந்தா எதிரிகளை ஒரு பொருட்டா மதிச்சதே கிடையாது. முதன்முறையா அவங்க போருக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இந்த செயலுக்கு பின்னாடி இருப்பது நம்மளுடைய படை வலிமையை பற்றிய அச்சம்தான். அந்த அச்சத்தை ஊதி பெருக்க வேண்டும். அவங்களோட வலிமையை நாம ஒரு பொருட்டா நினைக்க கூடாது. அவங்களுடைய அச்சத்தை கையாள்வதை பத்தி தான் நாம சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னாரு. மையூர் கிழாரினுடைய சொற்கள் போர்க்களத்துக்கு தேவையான ஆயுதமா இருக்கிறதா கருங்கைவாணன் புரிஞ்சுக்கிறாரு. ஆனா குலசேகர பாண்டியனினுடைய எண்ணம் வேற ஒன்னா இருந்துச்சு. பரம்ப பத்தி நமக்கு முழுசா தெரிவிக்காம அவனுடைய கூற்றின் முக்கியத்துவத்தின் வழியே நம்மை அவனுடைய விருப்பத்தின் வடிவத்துக்குள்ள இழுக்கிறான் அப்படின்னு குலசேகர பாண்டியனுக்கு தோணுச்சு. சரி, நீ போகலாம் அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொன்னாரு. ஆழமானதொரு உரையாடல சட்டுன்னு வெட்டி தள்ளுற மாதிரி இருந்துச்சு குலசேகர பாண்டியனினுடைய உத்தரவு. மையூர்கிழார் அவையில இருந்தவங்க எல்லாரையும் வணங்கி விட்டு வெளியே போனாரு. சோழவேலன் சொன்னாரு, மையூர்கிழார் பரம்பினை பற்றி எல்லா செய்திகளையும் துல்லியமாக கூறுகிறார்.
இல்லை, வெங்கல் நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரே வேலை எதிரிகளை பற்றி செய்தி சேகரிப்பதுதான். ஆனால் இவனுக்கு ஒத்துழைக்காத ஆறு ஊர்கள் வெங்கல் நாட்டில் உண்டு. உண்மையில் அந்த இடத்தில்தான் இவனால் அதிக செய்திகளை சேகரிக்க முடியும். அது இவனுக்கு தெரியவில்லை அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொன்னாரு. அப்ப புதிய விற்பன் சொன்னாரு, மையூர்கிழாரை போர்க்களத்துக்குள்ளே வைத்து பயன்படுத்தப்பட வேண்டிய ஆள். இவனை வெளியில் வைப்பதால் நமக்குத்தான் இழப்பு ஏற்படும் என்று கருதுகிறேன். இல்லை, அவன்தான் நமக்கான தூண்டில் புழு. அந்த புழுவை கடிக்க பறம்பு தளபதிகள் காத்திருப்பாங்க. பொருத்தமான நேரத்துல போர்க்களத்துக்குள்ள இவனை இறக்கலாம் அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொன்னாரு. பேரரசர்களுக்கிடையேயான உரையாடலை கவனித்தபடியே கருங்கைவாணன் அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. ஒரு தளபதி, இரண்டு சேனை வரையர்கள், முப்பத்தைந்து சேனை முதலிகள் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காங்க போர்ல. ஆனா இந்த மரணங்கள் எதுவுமே இந்த அவைக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதுதான் பேரரசர்களினுடைய படை வலிமை. அந்த மாபெரும் படைப்பிரிவுகளுக்கான அடுத்த நாள் திட்டமிடல் என்ன அப்படிங்கிறத பத்தி கருங்கைவாணன் எடுத்து சொன்னாரு. அவையில உட்கார்ந்திருந்தவங்க திட்டத்தை முழுமையா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாருக்கும் மறுப்பு சொல்லே கிடையாது. அவை களையறதுக்கு முன்னாடி குலசேகர பாண்டியன் சொன்னாரு, நாளைய போரில் வாட்படை தளபதியாக சூலக்கையன் செயல்படுவான். சரின்னு எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. கொல்லப்பட்ட சாகலைவன் பாண்டிய நாட்டை சேர்ந்தவன். சாகலைவனுக்கு பதிலா வேறொரு தளபதிய பாண்டிய வேந்தர் சொல்றதுதான் முறை. அப்படிதான் அவரும் செஞ்சாரு. குலசேகர பாண்டியன் சொல்லி முடிச்சதுமே உதியஞ்சேரல் கேட்டாரு, இன்றைய தாக்குதல்ல எதிரியோட எல்லா தந்திரத்தையும் பார்த்துட்டோம், ஆனா அறிய முடியாததாக ஒண்ணு இருக்கே அப்படின்னு கேட்டாரு. என்னது அது அப்படின்னு குலசேகர பாண்டியன் கேக்குறாரு. எதிரிகள் யானை போர்ல மிக வல்லவர்கள் அப்படின்னா அதை ஏன் அவங்க தவிர்த்தாங்க? எனக்கும் அது தெரியவில்லை. ஆனால் அதை நாம் சாதகமாக்கிக் கொள்வோம். இனி போர்க்களத்தில் யானைகளுக்கு வேலை இல்லை. எந்த நிமிஷமும் நம்மளுடைய யானைப்படை பரம்புக்குள் நுழையலாம். அது எந்த நிமிஷம் என்பதை பொருத்தமான நேரத்தில் முடிவு செய்வோம். அவங்க நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இது அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொன்னாரு. ரொம்ப சரியான சிந்தனை அப்படின்னு எல்லாருக்குமே தோணுச்சு. பேச்சு முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல அவை கலைஞ்சது. வேந்தர்கள் அவங்க அவங்க கூடாரத்தை நோக்கி போனாங்க. பாண்டிய பேரரசை சுத்தி ஆபத்துதவிகள் நடந்துகிட்டு இருந்தாங்க. சோழனை சுத்தி வேலுப்படையினர் நடந்து போனாங்க. சேரனை காக்கு வீரர்கள் கூட்டிட்டு போனாங்க. மேற்கு மலையினுடைய சரிவுல மின்னல் வெட்டி இறங்குச்சு. செங்கனச்சோழன் ஊன்றுகோல ஊன்றியபடி மெல்ல நடந்து கூடாரத்துக்குள்ள போனாரு. அவருடைய வருகைக்காக கூடாரத்துக்குள்ள சோழர்களுடைய ஒற்றற்படை தளபதி காத்திருந்தான். மூஞ்சலுக்குள்ள நுழையக்கூடிய சிறப்பு வில்லைகள் கொடுக்கப்பட்டது ஒற்றற்படை தளபதிகளுக்கு மட்டும்தான். அவங்க எந்த நேரமும் வரலாம். இந்த இரவு வேளையில தன்னுடைய வரவுக்காக காத்திருக்கிறத பார்த்தே அதனுடைய முக்கியத்துவத்தை உணர முடிஞ்சது. என்ன செய்தி அப்படின்னு செங்கனச்சோழன் கேட்கிறாரு. பேரரசனை வணங்கி விட்டு சொன்னாரு, கரும்பாக்குடி தலைவனான ஈங்கையன் பாரியின் படையில் பங்கேற்று போர் புரிகிறான் பேரரசே அப்படின்னு சொன்னான். செங்கனச்சோழனுக்கு அவன் சொல்ல வர்றது புரியவே இல்லை. என்ன சொல்கிறாய், விளங்கும்படி சொல் அப்படின்னு சொன்னாரு. அரசே, தங்களுக்கு பேரரசர் பட்டம் சூட்டும் வேளையில் கரும்பாக்குடியினர் மீது மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. கரும்பாக்குடியினர் ஈங்கையனின் தலைமையில் மிக கடுமையான எதிர்த்தாக்குதலை நடத்தினாங்க. கடைசியில நம்மளுடைய தளபதி உரையன் அவங்கள வீழ்த்தினான். வீழ்த்தப்பட்ட ஈங்கையன் உள்ளிட்ட அவனுடைய தோழர்களை கப்பல் அடிமைகளா வித்துட்டோம். ஆனா அந்த ஈங்கையன் இன்னைக்கு பரம்பினுடைய படையில தளபதிகள்ல ஒருவனா நின்னு போர் புரிகிறான் பேரரசே. வியப்பு நீங்காம ஒற்றற்படை தளபதியை பார்த்து செங்கணச்சோழன் கேட்டாரு, நீ சொல்வது உறுதியான செய்திதானா? உறுதியான செய்திதான் பேரரசே, நம்மவர்கள் நேரில் பார்த்துள்ளனர். சரி, மற்றவர்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாரு. இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க குலசேகர பாண்டியன் அவருடைய கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச சமயத்துல அங்கேயும் ஒருத்தன் இருந்தான். பேரரசரை வணங்கி விட்டு சொன்னான், பேரரசே, எதிரிகள் தரப்பில் இன்றைய போரில் பங்கெடுத்தவர்களை மதிப்பிட்டோம். நம்மளுடைய படையோடு ஒப்பிட்டால் அவர்களின் படை இருபதில் ஒரு பங்குதான் இருக்கும். இன்றைய போரில் இறந்தவர்களை மதிப்பிட்டோம். நம்மளுடைய தரப்புல இறந்தவர்களோடு ஒப்பிட்டால் எதிரிகள் தரப்பில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருபதில் ஒரு பங்கு கூட இருக்காது, அதற்கும் குறைவுதான் பேரரசே அப்படின்னு அந்த ஒற்றற்படை தளபதி சொல்றாரு. இத பத்தி குலசேகர பாண்டியன் தீவிரமா ஆலோசனை செய்கிறாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.